Hi friends, welcome to AR blogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாகூர் தர்காக்குள்ளே தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். துவா கேட்டுட்டோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் துவா கேட்டுட்டு வந்துட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும்
நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்கள் கண்டிப்பாக நினைக்கிறோம்ல, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் எல்லாத்துக்கும் வேண்டி துவா கேட்டு வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்து நாகூர் தர்காவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து நம்ம என்ன துவா கேட்டாலுமே கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பாருங்கள், இதுதான் தர்கா. நீங்களும் எல்லோரும் உங்களுக்கு வேண்டி வேண்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம என்ன இங்கே துவா பண்ணுறோமோ அது வந்து எப்போவுமே வந்து நல்லபடியாக நிறைவேறும். பாருங்கள், மினாராவை பாருங்கள், 5 மினாரா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்காவில் புறா வாங்கி இங்கேயே வாங்கி இங்கேயே விட்டாக்கா நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறும். அப்புறம் உள்ளே போய் எல்லாத்துக்கிட்டையும் துவா கேட்கலாம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுக்கலாம்.
ஒவ்வொரு ஆமாம்,
நம்ம ஏதாவது ஒன்று நம்ம மனசில் நமக்கு நிறைவேறிடுச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம்.
நிறைய ஜனங்க பாருங்கள் எப்படி பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு, தர்கா பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு நிறைய பேர் பாருங்கள், எத்தனை பேர் துவா கேட்டு எப்படி உட்காந்துருக்குறாங்கன்னு.
கண்டிப்பாக நிறைவேறிடும் என்ன நம்ம நினச்சாலுமே.
நம்ம என்ன நினைக்கிறோமோ.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கடற்கரையிலேயும் ஒரு தர்கா இருக்குது, கண்டிப்பாக போங்க.
இதான் நம்மளுடைய நாகூர் தர்காவுடைய குளம் பாருங்க, எவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்க.
குளம் அங்கே தான் மொட்டையெல்லாம் அடிப்பாங்க.
ஆமாம்,
மொட்டையை அடிச்சு இந்த குளத்துல தான் குளிப்பாங்க.
அங்கே தான் மொட்டையடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க வைப்பாங்க குழந்தைகளையெல்லாம்.
பாரு, இப்போ காமிங்க எத்தனை இது இருக்குன்னு தெரியும் பாருங்க.
காட்டு மேலே காட்டு.
மேலே நாகூர் தர்கா இங்கேருந்து பார்த்தா வியூ நல்லா கரெக்டாக தெரியும்.
யாரெல்லாம் நாகூர் தர்கா வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தது.
நாகூர் தர்காலாம் வந்தீங்கன்னா இந்த குளத்தோரத்துலேயே பார்க் பண்ணிக்கலாம் வண்டியெல்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சேஃப்டி.
ஆமாம், ரூம் எல்லாம் கிடைக்கும். ஒரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா 700லேருந்து 1000, 2500, 3000 வரைக்கும் இருக்குது.
நிறைய ரூம், நிறைய ரூம்
நாங்கள் எடுத்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா 1200 இல்லை ஒரு நாளைக்கு.
பாருங்க. அதெல்லாம் ரூம் தான், அதெல்லாம் ரூம்ஸ் தான், அதெல்லாம் ரூம்ஸ் தான்.
அதே செம்மையாக தான், அதே சூப்பராக தான் இருக்குது. 1200க்கு அடுத்தும் அதே செம்மையாக தான் இருக்குது ரூம் எல்லாம்.
அந்த குளத்துல மீனெல்லாம் வரும் பாருங்க, பெரிய மீன் தான் அதான் போட்டால் தானே வரும்.
குளத்துல பாருங்க, மீனெல்லாம் வரும். தம்பி டே,
தண்ணி ஆழம் இருக்குது, நல்லா ஆழம் இருக்குது.
ஏய் ஏய்.
மீன் வரும், மெதுவாக வரும் பாருங்க. பெரிய மீன் அங்கே பார்த்தீங்கன்னா தூரம்.